சூப்பர் ஸ்டார் நடிப்புல petta திரைப்படத்தோட ட்ரெய்லர் நேற்று காலைல பத்தரை மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு முன்னாடி பதினோரு மணிக்கு தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தஞ்சுக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னதான் சீக்கிரமே ட்ரெய்லர் லான்ச் ஆனாலும் மவுஸ் என்னமோ குறையவே இல்லைங்க. சும்மா செம்ம மாசா இருந்துச்சு ட்ரெய்லர். நைன்டிஸ் ரஜினியை அப்படியே இப்போ கொண்டு வந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ மாஸ் ட்ரெய்லர்ல. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது முழுக்க முழுக்க ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக படம் எடுத்த மாதிரி இருக்கு. அதுல குறிப்பாக Rajini சார்ட்ட இருந்து நிறைய ஃபிளேவர்ல நடிப்பு தெரியுது. படத்துல சிம்ரனோட ரொமான்டிக்கான சீனு, காமெடியான நக்கலான டைலாக்கு, கோவம், வெறித்தனமான ஃபைட்டுன்னு சொல்லி பல ஃபிளேவருங்க. Rajini சார் நடிச்ச கடைசி மூன்று படங்கள்ல பாத்தீங்கன்னா பஞ்ச் டைலாக்ஸே கிடையாது. அதுக்கு அப்படியே போட்டியா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாமே மாசா இருக்கு. இந்த படத்துல எல்லாத்தையுமே கவர்ந்த இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா திருசாரோட கேமரா அவ்வளோ அழகா இருக்குங்க. அதே மாதிரி இந்த ட்ரெய்லர்ல இந்த படத்துல நடித்த முக்கியமான கதாபாத்திரங்கள் எல்லாருமே காட்டுறாங்க. Rajini சார், சிம்ரன், த்ரிஷா, பாபி சிம்மா, விஜய் சேதுபதி, சசிகுமார், நவாசுதீன் சித்திக்னு சொல்லி எல்லா கதாபாத்திரங்களுமே காட்டுறாங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த ட்ரெய்லர் ரசிகர்களுக்கு பரம திருப்திங்க. படத்தோட ரிலீஸ்க்கு இன்னும் ரெண்டு வாரம் கூட இல்லாத நிலைமையில petta படத்தோட டீசரும் லான்ச் ஆச்சு, ட்ரெய்லர் லான்ச் ஆச்சு. இப்ப ரசிகர்கள் எல்லாருமே விஸ்வாசம் திரைப்படத்தின் டீசருக்காக காத்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.